வணக்கம். தமிழன் செய்திகள். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா வட்டம் மாங்குப்பம் கிராமத்தில் அமைந்துள்ள வீரமலையானுக்கு சிறப்பான அபிஷேகம் நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா வட்டம் மாங்குப்பம் கிராமத்தில் அமைந்துள்ள வீரமலையானுக்கு சிறப்பான அபிஷேகம் நடைபெற்றது. இதில் வீரமலையான் ஆலயத்தில் ஊர் பொதுமக்கள் பொங்கல் வைத்தார்கள். முன்னதாக யாகசாலைகள் அமைத்து 108 ஓமதிரவியங்கள் கொண்டு பூஜிக்கப்பட்டது. மேலும் இதில் வீரபத்ரருக்கு பால், தயிர், பன்னீர், தேன், குங்குமம், மஞ்சள், இளநீர் இவை அனைத்தும் அபிஷேகம் செய்யப்பட்டது. கோவை மேற்கு தொண்டாமுத்தூர் ஒன்றிய கழகத்தின் சார்பில் தீரன் சின்னமலை கவுண்டர் அவர்களின் நினைவு தின விழா கொண்டாடப்பட்டது. கோவை மேற்கு மாவட்டத்திற்குட்பட்ட தொண்டாமுத்தூர் ஒன்றிய கழகத்தின் சார்பில் தீரன் சின்னமலை கவுண்டர் அவர்கள் நினைவு தினத்தை முன்னிட்டு தொண்டாமுத்தூர் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் சுரேஷ்குமார் அவர்கள் ஏற்பாட்டில் கோவை மேற்கு மாவட்ட கழக செயலாளர் SR Satishkumar அவர்கள் தலைமையில் கழக துணை பொதுச் செயலாளர் கொங்கு மண்டல பொறுப்பாளர் திருப்பூர் புறநகர் மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் சி. சண்முகவேலு மற்றும் கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மாப்பா ரோஹிணி கிருஷ்ணகுமார் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு தொண்டாமுத்தூர் பகுதியில் மாவீரன் தீரன் சின்னமலை கவுண்டர் அவர்கள் திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். கும்பக்கரை அருவியில் நீர்பிடித்த பகுதிகளில் பெய்த மழையால் நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் அருவியில் சுற்றுலா பயணிகள் குளித்து மகிழ்ந்தனர். தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே மேற்கு தொடர்ச்சி மலையடிவாரத்தில் உள்ள கும்பக்கரை அருவியின் நீர்பிடிப்பு பகுதிகளில் மழை பொழிவு இல்லாத நிலையில் அருவிக்கு நீர்வரத்து குறைந்து காணப்பட்டது. இந்நிலையில் கடந்த 2 தினங்களாக அருவியின் நீர்பிடிப்பு பகுதிகளான வட்டக்கானல், வெள்ளக்கவி மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்த மழையால் அருவிக்கு சற்று நீர்வரத்து அதிகரித்த நிலையில் அருவியில் நீர் ஆர்ப்பரித்து கொட்டி வருகிறது. ஈரோடு மாவட்டம் ஓடாநிலையில் தீரன் சின்னமலை நினைவு நாளை முன்னிட்டு அவரது சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். ஈரோடு மாவட்டம் ஓடாநிலையில் தீரன் சின்னமலை நினைவு நாளை முன்னிட்டு தீர்த்தகிரி மக்கள் இயக்கம் தலைவர் தம்பிரான் சுரேஷ் தலைமையில் பிரபு, கொங்கு பாலு கார்த்திக், கொங்கு கோபி, மகேஷ், பிரசாத், அருண், சூர்யா, பழனிசாமி, சண்முக சுந்தரம், சங்கர் மற்றும் ஆயிரக்கணக்கான மக்களுடன் தீரன் சின்னமலை வெண்கல சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் புளியங்கண்ணு கிராம பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ மகாமுனீஸ்வரர் திருக்கோயிலில் முதலாம் ஆண்டு ஆடி மாத பால்குடம் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது.
ராணிப்பேட்டை மாவட்டம் புளியங்கண்ணு கிராம பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ மகாமுனீஸ்வரர் திருக்கோயிலில் முதலாம் ஆண்டு ஆடி மாத பால்குட திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக பக்தர்கள் ஸ்ரீ வரசித்தி விநாயகர் ஆலயத்தில் விநாயகர் பெருமாளுக்கு சிறப்பு பூஜைகள் செய்த பிறகு பால் குடங்களை தலையில் சுமந்தபடி பம்பை மேளம் முழங்க பக்தியுடன் கிராம பகுதிகளில் ஊர்வலமாக வந்தனர். இந்த பால்குட ஊர்வல நிகழ்ச்சி கோயில் நிர்வாக தலைவர் தீனா தலைமையில் நடைபெற்றது. குன்றத்தூர் பேருந்து நிலையம் அருகே அம்பேத்கர் மக்கள் நீதி இயக்கத்தின் சார்பில் கவின் ஆணவ படுகொலையை கண்டித்து கழக துணைச் செயலாளர் பரசுராமன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் நகராட்சி பேருந்து நிலையம் அருகே கவின் ஆணவ படுகொலையை கண்டித்து அம்பேத்கர் மக்கள் நீதி இயக்கத்தின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் கவின் ஆணவ படுகொலையை கண்டித்து ஆணவ படுகொலைக்கு எதிரான சட்டம் இயற்ற கோரியும், சாதி வெறியை தூண்டுகிற தலைவர்களை கைது செய்ய கோரியும், சாதி வெறியர்களின் சொத்துக்களை பறிமுதல் செய்யும்படியும் தமிழக அரசிற்கு கோரிக்கைகளை வைத்து ஆர்ப்பாட்டக்காரர்கள் கோஷங்களை எழுப்பினர். தூத்துக்குடியில் தூய பனிமய மாதா பேராலயத்தின் 443வது ஆண்டு திருவிழாவை முன்னிட்டு இன்று திவ்ய நற்கருணை பவனி நடைபெற்றது. தூத்துக்குடியில் பிரசித்தி பெற்ற பனிமய மாதா ஆலயத்தில் ஆண்டுதோறும் ஜூலை மாதம் 26ஆம் தேதி கொடியேற்றத்துடன் திருவிழா தொடங்கி 11 நாட்கள் வெகு விமர்சையாக நடைபெறும். இந்நிலையில் இந்த ஆண்டு திருவிழா கடந்த 26ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இந்நிலையில் திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சிகளில் ஒன்றான புது நன்மை விழா இன்று ஆகஸ்ட் 3 அதிகாலை நடந்தது. இந்த நற்கருணை விழாவில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். கோவை வந்த கிரிக்கெட் வீரர் தோனியை மக்கள் உற்சாக முழக்கங்களுடன் வரவேற்றனர். கோவையில் தனியார் நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக கிரிக்கெட் வீரர் MS Dhoni விமானம் மூலம் கோவை வந்தடைந்தார். அப்பொழுது கோவை விமான நிலையத்தில் இருந்த மக்கள் பலரும் தோனியை பார்த்தவுடன் மாஹி தல தோனி என்று உற்சாக முழக்கத்துடன் வரவேற்றனர். தொடர்ந்து அவரிடம் புகைப்படம் எடுத்துக் கொள்வதற்கு மக்கள் முந்தி அடித்துச் சென்றனர். ஆனால் காவல்துறையினர் தோனிக்கு பாதுகாப்பு வழங்கியதை அடுத்து காரில் புறப்பட்டுச் சென்றார். தென்காசி மாவட்டம் புளியங்குடி அனைத்து கிளைகள் சார்பில் போதை ஒழிப்பு மற்றும் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. தென்காசி மாவட்டம் புளியங்குடி அனைத்து கிளைகள் சார்பில் போதை ஒழிப்பு மற்றும் விழிப்புணர்வு பேரணி மாவட்ட தலைவர் அப்துல் சலாம் தலைமையில் மாவட்ட துணை செயலாளர்கள் ஹசர் மைதீன், பீர் மைதீன், முகமது அலி பிலால், அப்துல் வாஷித், சையத் அலி, மாணவரணி செயலாளர் ரஃபிக் ராஜா மற்றும் புளியங்குடி அனைத்து கிளை நிர்வாகிகள் முன்னிலையில் நடைபெற்றது. இப்பேரணியை தென்காசி மாவட்ட செயலாளர் ஜலாலுதீன் அவர்கள் துவக்கி வைத்தார். தீரன் சின்னமலை நினைவு நாள் விழாவில் கோயில் கமிட்டி நிர்வாகிகள் சார்பாக மரியாதை செலுத்தப்பட்டது. சுதந்திர போராட்ட வீரர் தீரன் சின்னமலை கவுண்டரின் 220வது நினைவு தினத்தை முன்னிட்டு செல்வ விநாயகர் கோயில் கமிட்டி, சித்தி விநாயகர் கோயில் கமிட்டி, கருப்பராயன் கோயில் கமிட்டி மற்றும் சச்சம் அமைப்பு லைன் சங்கம் தீரன் சின்னமலை சொந்தங்கள் சார்பில் தெற்கு தோட்டம், வெடத்தலாங்காடு, தாடிக்காரமுக்கு, பாலாஜி நகர், பலகுடோன் பஸ் ஸ்டாப், பூச்சங்காடு ஆகிய 6 இடங்களில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அவரது திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது.
நாரையூர் கிராமத்தில் ஸ்ரீ அக்னி வீரனார், ஸ்ரீ பாப்பாரா வீரன் மற்றும் பஞ்சாத்தம்மன் ஆலயத்தில் முப்பூசை விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பெண்ணாத்தூரை சேர்ந்த நாரையூர் கிராமத்தில் உள்ள ஊர் பொதுமக்கள் ஸ்ரீ அக்னி வீரனார், ஸ்ரீ பாப்பா வீரன் மற்றும் பஞ்சாத்தம்மன் சாமிக்கு 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை முப்பூசை விழா நடைபெறுவது வழக்கமாகும். இதனைத் தொடர்ந்து இந்த ஆண்டு ஆடி மாதத்தை முன்னிட்டு அக்னி வீரனார் சுவாமிக்கு ஆடு மற்றும் கோழி என எடுத்து சென்று தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தி வழிபாடு செய்தனர். சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பட்டா வழங்க வேண்டி 50க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் புகார் மனு அளித்தனர். சேலம் மாவட்டம் காடையாம்பட்டி பொம்மிப்பட்டி கிராமத்தில் உள்ள வடக்கு கிராமத்தில் நிலத்தில் பட்டா வழங்கிடுவோம் மற்றும் சமுதாய கூடம் மற்றும் விளையாட்டு மைதானம் மற்றும் நல்ல காரியங்களுக்கு பயன்படுத்திக் கொள்ள பொதுமக்களாகிய எங்களுக்கு நிலத்தை நேரில் ஆய்வு செய்து பட்டா இல்லாத எங்களுக்கு பட்டா வழங்குமாறு சேலம் மாவட்ட ஆட்சியரிடம் பொதுமக்கள் புகார் மனு அளித்தனர். திருவண்ணாமலையில் தமிழ்நாடு மாநில சப் ஜூனியர் ஜூடோ சாம்பியன்ஷிப் போட்டிகளில் மாநில அளவிலான 1200 மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு பங்கேற்றனர். திருவண்ணாமலையில் உள்ள விளையாட்டு அரங்கத்தில் தமிழ்நாடு ஜூடோ சங்கம் சார்பில் மற்றும் தமிழ்நாடு உடற்கல்வித்துறை ஜூடோ அகாடமி இணைந்து நடத்திய போட்டிகளில் வெற்றி பெற்று முதலிடம் பிடித்த நபர்களுக்கு தங்கப்பதக்கம், வெள்ளிப்பதக்கம் மற்றும் வெண்கலப் பதக்கம் வழங்கப்பட்டது. இதில் சப் ஜூனியர் கேட்டகரியில் ஒட்டுமொத்த ஆண்கள் மற்றும் பெண்கள் பிரிவில் வெற்றி பெற்றவர்களுக்கு சட்டப்பேரவை துணைத் தலைவர் கு. பிச்சாண்டி அவர்கள் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு கோப்பையை வழங்கினார். ஆனைமலை அருகே மீனாட்சிபுரத்தில் சுதந்திர போராட்ட தியாகி கொங்கு குணாள நாடார் 220வது குரு பூஜை விழா நடைபெற்றது. கோயம்புத்தூர் மாவட்டம் ஆனைமலை அருகே தமிழக கேரள எல்லை ஒட்டியுள்ள மீனாட்சிபுரத்தில் சுதந்திர போராட்ட வீரர் கட்டுதடிக்காரர் கொங்கு குணாளன் நாடார் 220வது பிறந்த நாள் அகில விழா இந்திய நாடார் நலசங்கம் சார்பாக நிறுவன தலைவர் முருகானந்தம் தலைமையில் மீனாட்சிபுரம் தலைமை அலுவலகம் அருகே உள்ள திடலில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சத்திரிய சான்றோர் படை கட்சியின் நிறுவன தலைவர் ஹரி நாடார் கலந்து கொண்டு கட்டுத்தடிக்காரன் கொங்கு குணாளன் நாடார் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்தனர். இந்திய பல் உள்வைப்பு சங்கம் பெருமையுடன் அதன் முதல் உலகளாவிய பல்பதியம் உச்சி மாநாட்டை சென்னை வர்த்தக மையத்தில் தொடங்கி வைத்தது. இந்திய பல் உள்வைப்பு சங்கம் பெருமையுடன் அதன் முதல் உலகளாவிய பல்பதியம் உச்சி மாநாட்டை சென்னை வர்த்தக மையத்தில் தொடங்கி வைத்தது. இந்த உச்சி மாநாட்டை தமிழ்நாடு டாக்டர் MGR மருத்துவ பல்கலைக்கழகத்தின் கௌரவ துணைவேந்தர் டாக்டர் நாராயணசாமி அவர்கள் தொடங்கி வைத்தார். மேலும் அவர் உலகளாவிய பல் மருத்துவ முன்னேற்றங்களை இந்தியாவின் கல்வி மற்றும் மருத்துவ அமைப்புகளில் ஒருங்கிணைப்பதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்தினார். கோவையில் நள்ளிரவில் உணவு தேடி உலா வந்த காட்டு யானையை வனத்துறையினர் வனப்பகுதிக்குள் விரட்டினர். கோவை தொண்டாமுத்தூர் அருகே உள்ள பொம்மனபாளையம் பகுதியில் ரவி என்பவர் தோட்டம் பகுதியில் நேற்று நள்ளிரவு உணவு தேடி ஒரு ஒற்றை காட்டு யானை வந்தது. இதை கண்காணிப்பு கேமரா மூலம் கவனித்த பொதுமக்கள் வனத்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். தகவல் அறிந்து வந்த வனத்துறையினர் யானையை வனப்பகுதிக்குள் விரட்டினர். இந்த காட்சிகள் அங்கு பொருத்தப்பட்டிருந்த கண்காணிப்பு கேமராவில் பதிவாகியுள்ளது. கிருஷ்ணகிரியில் லஞ்ச ஊழல் ஒழிப்பு இயக்கம் சார்பாக புதிய நிர்வாகிகள் அறிவிப்பு மற்றும் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரியில் லஞ்ச ஒழிப்பு ஊழல் ஒழிப்பு இயக்கம் சார்பாக புதிய நிர்வாகிகள் அறிவிப்பு மற்றும் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் பல முக்கிய குழு தலைவர்கள் மற்றும் உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். இந்த அமர்வின் போது இந்தியா முழுவதும் ஊழல் எதிர்ப்பு முயற்சிகளை வலுப்படுத்துவதற்கான தெளிவான வரைபடத்தை ஸ்ரீ அலோக் ரவீந்திர திவேதி ஜி கோடிட்டு காட்டினார். இந்த நிகழ்வில் கிருஷ்ணகிரி மாவட்ட லஞ்ச ஊழல் ஒழிப்பு இயக்கத்தின் நிர்வாகிகள் டாக்டர் லட்சுமிபதி, ஜெயச்சந்திரன், செல்வம், முகமது முஷ்டாக், முகமது இஜாக், மனோராஜ், விக்னேஷ், சகின் ஷா உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். ஊத்தங்கரை 4 முனை சந்திப்பில் இந்திய சுதந்திர போராட்ட வீரர் மாவீரன் தீரன் சின்னமலையின் 220ஆம் ஆண்டு நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை 4 முனை சந்திப்பில் மாவீரன் சுதந்திர போராட்ட தியாகி தீரன் சின்னமலையின் 220ஆம் ஆண்டு நினைவு நாள் அனுசரிப்பு நிகழ்ச்சி கிருஷ்ணகிரி மாவட்ட கொங்கு வேளாளர் கவுண்டர்கள் சங்கத்தின் சார்பில் நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட அவரின் திருவுருவப் படத்திற்கு ஊத்தங்கரை ஸ்ரீ வித்யா மந்திரி கல்வி நிறுவனங்கள் நிறுவனர், தருமபுரி கிருஷ்ணகிரி ஒருங்கிணைந்த மாவட்ட கொங்கு வேளாளர் கவுண்டர்கள் சங்கத்தின் தலைவர் சந்திரசேகர் அவர்கள் தலைமையில் அலங்கரிக்கப்பட்ட திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். சென்னை கோயம்பேடு புனித தாமஸ் கல்லூரியில் மாவட்ட நிர்வாகிகள் தேர்வு நடைபெற்றது. சென்னை கோயம்பேடு புனித தாமஸ் கல்லூரியில் மாவட்ட நிர்வாகிகள் தேர்வு நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக பன்னாட்டு அரிமா இயக்குநர்கள் அரிமா எஸ் மகேஷ் மற்றும் அரிமா ஆர் சம்பத் முன்னிலையில் முதல்நிலை துணை ஆளுநராக தேர்வு செய்யப்பட்ட NRD Premkumar மற்றும் இரண்டாம் நிலை ஆளுநராக அரிமா எம் கண்ணன் அவர்களை பணியமர்த்தல் மற்றும் நிர்வாக குழுவில் மாவட்ட செயலாளராக பிரசாத், பொருளாளராக ரேணு பிரசாத், மாவட்ட நிர்வாகிகள் பணியமர்த்தல் விழா சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. கொடைக்கானல் புனித சலேத் அன்னை ஆலய 159ஆம் ஆண்டு திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் உலக புகழ்பெற்ற புனித சலேத் அன்னை ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் வருடந்தோறும் ஆகஸ்ட் மாதம் வெகு விமர்சையாக திருவிழா நடைபெறும். தொடர்ந்து இந்த ஆண்டு 159ஆம் ஆண்டு திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கி சிறப்பு திருப்பலி துவங்கியது. இந்த திருப்பலிக்கு கொடைக்கானல் வட்டார அதிபரும் பங்கு தந்தையுமான ஜெயசீலன் தலைமை தாங்கினார். இந்த கொடியேற்று விழாவில் கிறிஸ்தவர்கள் மட்டுமன்றி பல்வேறு சமயத்தை சேர்ந்த பொதுமக்கள் கலந்து கொண்டனர். தருமபுரி பேருந்து நிலையத்தில் தொழுநோய் விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் சதீஷ் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். தருமபுரி பேருந்து நிலையத்தில் தொழுநோய் விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் சதீஷ் கொடியசைத்து தொடங்கினார். நிகழ்வில் கிருஷ்ணா பாராமெடிக்கல் கல்லூரியின் சார்பாக தொழுநோய் விழிப்புணர்வு பாடல்களுக்கு மாணவிகள் நடனமாடி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். பின்னர் தருமபுரி நகர பேருந்து நிலையம் 4 ரோடு நெசவுர காலனி வரை பேரணி நடைபெற்றது. பேரணியில் தருமபுரி நகரமன்ற தலைவர் லட்சுமி கிருஷ்ணா, நர்சிங் கல்லூரி தாளாளர் கிருஷ்ணமூர்த்தி, சுகாதாரத்துறை அலுவலர்கள் கலந்து கொண்டனர். விளம்பர இடைவேளைக்கு பின் செய்திகள் தொடரும். செய்திகள் தொடர்கின்றன. கோவை பாரதியார் பல்கலைக்கழகத்திற்காக நிலம் கொடுத்த விவசாயிகள் உரிய இழப்பீடு வழங்க கோரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
கோவை பாரதியார் பல்கலைக்கழகத்திற்காக நிலம் கொடுத்த விவசாயிகள் உரிய இழப்பீடு வழங்க கோரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். மாநில செயலாளர் சண்முகம் தலைமையில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் 1977ஆம் ஆண்டு முதல் 1986ஆம் ஆண்டு வரை விவசாயிகளிடமிருந்து கையகப்படுத்தப்பட்டுள்ள நிலத்திற்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டுமென கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருப்பூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலக வளாகத்தில் இன்று பொது குறை தீர்ப்பு முகாம் நடைபெற்றது. திருப்பூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலக வளாகத்தில் இன்று பொது குறை தீர்ப்பு முகாம் நடைபெற்றது. இதில் 460 மனுக்கள் பொதுமக்களிடமிருந்து பெறப்பட்டு அவை உரிய துறை அதிகாரிகளிடம் நடவடிக்கைக்காக ஒப்படைக்கப்பட்டது. இதில் திருப்பூர் புதிய மாவட்ட ஆட்சித்தலைவர் உத்தரவின்படி இந்த கூட்டத்தில் அனைத்து துறையின் முதல்நிலை அதிகாரிகள் அனைவரும் கலந்து கொண்டனர். தருமபுரி மாவட்டம் மிட்டா நூலஹள்ளி மட்டிக்காந்தோப்பில் எழுந்தருளியுள்ள சஞ்சீவ் வீர ஆஞ்சநேயர் திருக்கோயில் ஆடி 18ஆம் நாள் திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. தருமபுரி மாவட்டம் மிட்டா நூலஹள்ளி மட்டிக்காந்தோப்பில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ மகா கணபதி, ஸ்ரீ வீரமணிகட்டி ஆஞ்சநேயர், சஞ்சீவீர ஆஞ்சநேயர் திருக்கோயில் ஆடி 18ஆம் நாள் திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் பூக்கரகம், பால்குடம், அபிஷேக பொருட்கள் எடுத்துக்கொண்டு ஊர்வலமாக ஆஞ்சநேயர் கோயிலை வலம் வந்து அடைந்தனர். இதில் கோயில் பூசாரி சின்னசாமி அவர்கள் அனுமான் வேடமணிந்து பொதுமக்களுக்கு அருள்வாக்கு கூறினார். திருப்பூர் மாநகர் மாவட்டம் தெற்கு தொகுதியில் திமுக அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் முன்பு நடைபெற்றது. திருப்பூர் மாநகர் மாவட்டம் தெற்கு தொகுதியில் திமுக அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் முன்பு நடைபெற்றது. இதில் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு முழக்கங்கள் எழுப்பினர். மாவட்ட துணைச் செயலாளர் குதுப்புதீன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட பொருளாளர் வெள்ளைச்சாமி, இணை செயலாளர் சுகுமார் மற்றும் கட்சி பிரதிநிதிகள், தொண்டர்கள் திரளாக கலந்து கொண்டனர். செங்கோட்டையில் இந்தியா கூட்டணி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. செங்கோட்டையில் பொதுமக்களுக்கு இடையூறாகவும் மேலும் இடிந்து ஆபத்தான நிலையில் இருக்கும் செங்கோட்டை நுழைவு வாயிலை இடித்துவிட்டு புதிய நுழைவு வாயில் கட்டவும் விஷம பிரச்சாரம் செய்யும் சக்திகளை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கடலூர் மஞ்சை நகர் மைதானம் மேம்படுத்துதல் திட்டம் அரசு சுற்றுலா மாளிகை என 34 கோடி மதிப்பீட்டில் அடிக்கல் நாட்டு பணிகளை துவக்கி வைக்கப்பட்டது. கடலூர் மஞ்சை நகர் மைதானம் மேம்படுத்துதல் திட்டம் அரசு சுற்றுலா மாளிகை என 34 கோடி மதிப்பீட்டில் அடிக்கல் நாட்டு பணிகள் துவக்கி வைக்கப்பட்டது. நிகழ்வில் வேளாண் மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் MRK Panneerselvam கலந்து கொண்டு பணிகளை துவக்கினார். தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், அரசின் திட்டங்களை முடக்க வேண்டும் என்பதற்காகவே எதிர்க்கட்சியினர் மக்களிடம் தவறான பிரச்சாரம் செய்து சிலர் தூண்டுதல் பெயரில் நீதிமன்றம் செல்கிறார்கள் எனவும், கடந்த கால ஆட்சியில் அம்மா மருந்தகம், அம்மா குடிநீர், அம்மா உணவகம் உள்ளிட்டவை செயல்படுத்தப்பட்டதாகவும் அந்த பெயரை நீக்காமலேயே தமிழக முதல்வர் திட்டத்தை செயல்படுத்தி வருவதாக குறிப்பிட்டார்.
திருப்பூரில் பெண் ஒருவர் தன்னுடைய பிறந்த நாளில் அவசர ஊர்தியை பொதுமக்களுக்கு இலவசமாக வழங்கினார். திருப்பூர் காங்கேயம் சாலை ராக்கியபாளையம் அருகே வசித்து வருபவர் இந்திரா சுந்தரம். இவர் தன்னுடைய கணவர் சுந்தரம் அவர்கள் நினைவாக இந்திரா சுந்தரம் என்ற பெயரில் தொண்டு நிறுவனம் நடத்தி வருகிறார். இந்நிலையில் தன்னுடைய பிறந்த நாளை முன்னிட்டு ஏழை எளிய மக்கள் முற்றிலும் இலவசமாக பயன்படுத்தக்கூடிய அவசர ஊர்தியை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு வழங்கினார். சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மேல் ஜாதியினர் ஆக்கிரமிப்பு செய்துள்ள எங்களுடைய ஆதிதிராவிடர் நிலத்தை எங்களுக்கு மீட்டு பட்டா தருமாறு கோரிக்கை வைத்தனர். சேலம் மாவட்டம் சங்ககிரி வட்டம் இடங்கணசாலை கிராமத்தில் உள்ள அருந்ததி காலனிக்கு சொந்தமான நிலத்தில் வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டி தீர்மானம் போடப்பட்டது. இதில் பட்டாவை ரத்து செய்து அருந்ததியர் காலனியை சேர்ந்து எங்கள் நிலத்தை மீட்டு எங்களுக்கு பட்டா வழங்குமாறு பலமுறை மனு கொடுத்தும் எவ்வித நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும், எனவே மாவட்ட ஆட்சியர் அவர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுத்து பட்டா வழங்க வேண்டும் என புகார் மனு அளித்தனர். தருமபுரி மாவட்டம் முக்கால் நாயக்கம்பட்டி ஸ்ரீ முத்துமாரியம்மன், ஸ்ரீ துர்காளியம்மன், ஸ்ரீ மாசாணியம்மன் கோயிலில் பூமிதி திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. தருமபுரி மாவட்டம் முக்கால் நாயக்கம்பட்டி ஸ்ரீ முத்துமாரியம்மன், ஸ்ரீ துர்காளியம்மன், ஸ்ரீ மாசாணியம்மன் கோயிலில் பூமிதி திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்த விழாவானது 21ஆம் ஆண்டு நிகழ்ச்சியாக கொண்டாடப்பட்டது. இதில் மூலவர் சுவாமிக்கு அபிஷேகம் மற்றும் அன்னதானம் நடைபெற்றது. விழாவின் ஏற்பாட்டை கோயில் பூசாரி கிருஷ்ணன் ஊர் பொதுமக்கள் சார்பாக செய்திருந்தனர். கடம்பாடி கிராமத்தில் ஆதி திராவிட மக்கள் வசிக்கும் பகுதியில் குட்டையை தூர்வாரி சீரமைத்து சுற்றுச்சுவர் கட்டி மீண்டும் மக்கள் பயன்பாட்டில் கொண்டு வர வேண்டுமென மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் கிராம பொதுமக்கள் மனு அளித்தனர். செங்கல்பட்டு மாவட்டத்தில் இன்று நடைபெற்ற மக்கள் குறைதீர் முகாமில் அளித்த மனுவில் வெள்ளரிக்குட்டையிலிருந்து வரும் துர்நாற்றத்தால் அருகில் வசிப்பவர்கள் பல்வேறு தொற்று நோய்கள் ஏற்படும் அபாயம் உள்ளதாகவும், எனவே கடம்பாடி மக்கள் பயன்பாட்டிற்காக குட்டையின் ஆக்கிரமிப்புகளை அகற்றி தூர்வாரி சுத்தம் செய்து சுற்றுச்சுவர் கட்டி மீண்டும் மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என மக்கள் குறைதீர் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் ஸ்னேகா அவர்கள் கடும்பாடி கிராம பொதுமக்கள் சார்பாக மனு அளிக்கப்பட்டது. சேலம் மாவட்டம் மல்லூரில் ரயில்வே சுரங்க பாதை வருவதால் தாழ்த்தப்பட்ட மக்களின் வாழ்வாதாரம் வீடுகள் பாதிக்கப்படுவதாக கூறி மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு அளித்தனர். சேலம் கரூர் ரயில்வே பாதையில் அம்பேத்கர் நகர் மற்றும் வேங்காப்பட்டி இடையே ரயில் சுரங்க பாதை அமைக்கப்படுவதால் பொதுமக்கள் பயன்படுத்தும் பொதுவழி பாதையை வீட்டினை பாதிப்பை ஏற்படுத்தும் என கூறி வருவாய்த்துறை அரசு அதிகாரிகள், நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் சேர்ந்து சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் மனு அளித்தனர். செங்கல்பட்டில் ஆஜர் ரெஜிமெண்ட் படை பிரிவுக்கான யாதவர் பிரிவில் உயிர் நீத்த ராணுவ வீரர்களின் தியாகத்தை போற்றும் வகையில் தமிழகம் வந்த மண் கலசத்திற்கு கொட்டும் மழையையும் பொருட்படுத்தாமல் செங்கல்பட்டு நிர்வாகிகள் மரியாதை செலுத்தினர். செங்கல்பட்டு பகுதியில் குன்னவாக்கம் ஆர் கார்த்திகேயன் யாதவ், வெண்பாக்கம் டிஎஸ்பி பிரகாஷ் யாதவ் தலைமையில் காட்டாங்குளத்தூர் ஒன்றியம், செங்கல்பட்டு நகரம், மறைமலை நகரம், கூடுவாஞ்சேரி, காயரம்பேடு ஆகிய இடங்களில் கொட்டும் மழையையும் பொருட்படுத்தாமல் வந்த ராணுவ வீரர்களுக்கு திருக்கழுக்குன்றம் நகர பேருந்து நிலையத்தில் மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் ஒன்று திரண்டு அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்தி மலர் தூவி மரியாதை செய்தனர்.
ஒரக்காட்டுப்பேட்டை அரசு மேல்நிலைப் பள்ளியில் SRM கல்வி நிறுவன டாக்டர் தாரா பாரிவேந்தர் அவர்கள் பிறந்த நாளை முன்னிட்டு மரக்கன்றுகள் நடும் விழா நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஓர்காடுபேட்டை அரசு மேல்நிலைப் பள்ளியில் SRM கல்வி நிறுவன தலைவர் டாக்டர் தாரா பாரிவேந்தர் அவர்கள் பிறந்த நாளை முன்னிட்டு காட்டாங்குளத்தூர் SRM Tamil பேராய பாரிவேந்தர் மாணவர் தமிழ் மன்றம் மற்றும் SRM மேலாண்மையில் புலம் நாட்டு நலப்பணித்திட்டம் சார்பில் ஓரக்காட்டுப்பேட்டை பள்ளி வளாகத்தில் மரக்கன்றுகள் நடும் விழா பள்ளியின் தலைமை ஆசிரியர் நிர்மலா தேவி தலைமையில் நடைபெற்றது. இதில் வாகை, வேங்கை, மகாகனி, புங்கன், அரசமரம், ஆலமரம், பாதம், வேம்பு நிழல் தரும் மரக்கன்றுகள் முதல் கட்டமாக 200 மரக்கன்றுகள் நடப்பட்டது. கோவையில் ஆட்டோ மற்றும் சுற்றுலா வாகன ஓட்டுநர்கள் மாவட்ட ஆட்சியருக்கு மனு அளித்தனர். கோவையில் அனுமதியின்றி இயங்கும் ஓலா, ஊபர், ராபிடோ, ரெட் டாக்ஸி போன்ற வாகனங்களை தடை செய்ய வேண்டும் என ஆட்டோ மற்றும் சுற்றுலா வாகன ஓட்டுநர்கள் மாவட்ட ஆட்சியருக்கு மனு அளித்தனர். இதில் அனுமதியின்றி இயங்கும் Ola, Uber, Rapido, Red Taxi போன்ற நிறுவனங்களை சட்ட விதிகளை மீறி பைக் டாக்ஸி சேவையை வழங்கி வருகின்றனர் என தெரிவிக்கப்பட்டது. இதனால் அரசு விதிமுறைகளை கடைபிடித்து இயங்கும் 3 மற்றும் 4 சக்கர வாகன ஓட்டுநர்களின் வாழ்வாதாரத்தை பெரிதும் பாதிக்கிறது என்று அவர்கள் கவலை தெரிவித்தனர். கன்னியாகுமரி மாவட்டம் அழகப்பபுரம் அன்னை வேளாங்கண்ணி கெபி திருவிழாவில் நடைபெற்ற சமபந்தியில் திரளான பக்தர்கள் பங்கேற்றனர். கன்னியாகுமரி மாவட்டம் அழகப்பபுரம் பகுதியில் அன்னை வேளாங்கண்ணி ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்தின் கெபி திருவிழா கடந்த 24ஆம் தேதி துவங்கியது. 10 நாட்கள் நடைபெற்ற இந்த விழாவில் ஒவ்வொரு நாளும் திருப்பலி ஆராதனை, சிறப்பு திருப்பலி உள்ளிட்டவை நடைபெற்றது. இதில் 10ஆம் நாள் திருவிழாவில் சமபந்தி விருந்து நடைபெற்றது. இந்த சமபந்தி விழாவில் சுற்றுவட்டார பகுதியை சேர்ந்த மொத்தம் 10,000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள், பக்தர்கள் கலந்து கொண்டனர். முன்னதாக சமபந்தி விருந்தை பங்குத்தந்தை மார்டின், உதவி பங்குத்தந்தை ஜேம்ஸ் ரிசாரியோ ஆகியோர் ஆரம்பித்து வைத்தனர். கூடலூர் கிராமத்தில் கலைஞர் நூற்றாண்டு விழா பயணியர் நிழற்குடை திறப்பு விழா மற்றும் அரசு ஆரம்ப துணை சுகாதார நிலையம் அடிக்கல் நாட்டு விழா ரிஷிவந்தியம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயன் பணிகளை தொடங்கி வைத்தார். கூடலூர் கிராமத்தில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்ட கலைஞர் நூற்றாண்டு விழா பயணியர் நிழற்குடையை ரிஷிவந்தியம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயன் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். தொடர்ந்து அதே கிராமத்தில் 15வது மானிய நிதிக்குழு கூட்டத்தின் கீழ் ரூபாய் 45 லட்சம் மதிப்பீட்டில் புதிய அரசு ஆரம்ப துணை சுகாதார நிலையத்தின் கட்டுமான பணிகளை ரிஷிவந்தியம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயன் தொடங்கி வைத்தார். தாம்பரம் மாநகராட்சி 26வது வார்டு பகுதியில் உள்ள குடியிருப்பு சங்க நிர்வாகிகளுடன் கலந்துரையாடல் நிகழ்ச்சி நடைபெற்றது. தாம்பரம் மாநகராட்சி 26வது வார்டு பகுதியில் உள்ள குடியிருப்பு சங்க நிர்வாகிகளுடன் கலந்துரையாடல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக பல்லாவரம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதி, 2வது மண்டல குழு தலைவர் ஜோசப் அண்ணாதுரை மற்றும் 26வது வார்டு மாமன்ற உறுப்பினர் முஸ்ரா பானு நாசர் ஆகியோர் கலந்து கொண்டு சிறுவர்கள், பெற்றோர்கள் மற்றும் குடியிருப்பு நல சங்க நிர்வாகிகளுடன் கலந்துரையாடினார்.
திருப்பூர் மாவட்ட ஆட்சியாளரிடம் அடிப்படை வசதி வேண்டி ஊர் பொதுமக்கள் கோரிக்கை மனு அளித்தனர். தாராபுரம் குண்டடம் வட்டம் வெறுவேடம்பாளையம் கிராமத்தில் அமைந்துள்ள துளசி நகரில் 10 வருடங்களாக 200க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகிறது. இவர்களுக்கு மின்சாரம், குடிநீர், சாக்கடை, கால்வாய் வசதி போன்ற அடிப்படை வசதிகளை வழங்க கோரி திருப்பூர் மாவட்ட ஆட்சியாளர்களிடம் ஆதித்தமிழர் முன்னேற்றக் கழகம் குண்டடம் காளிமுத்து தலைமையில் ஊர் பொதுமக்களுடன் கோரிக்கை மனு அளித்தனர். ஆற்காடு அருகே மாணவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் மீண்டும் சுற்றுச்சுவர் அமைக்க வேண்டும் என பெற்றோர்கள் கோரிக்கை விடுத்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த கேவேலூர் பகுதியில் அரசினர் மேல்நிலைப்பள்ளி இயங்கி வருகிறது. இப்பள்ளியில் மாணவ மாணவிகள் என சுமார் 300க்கும் மேற்பட்டோர் கல்வி பயின்று வருகின்றனர். இந்நிலையில் மாணவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் பள்ளி சுற்றுச்சுவர் அமைக்கப்பட்டது. இந்த சுற்றுச்சுவர் கடந்த சில நாட்களுக்கு முன்பு முழுவதுமாக சரிந்து விழுந்தது. இதனால் மாணவர்களின் பாதுகாப்பு குறைபாடு ஏற்பட்டுள்ளதாகவும் இதனை உடனடியாக மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை மேற்கொண்டு மாணவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் சுற்றுச்சுவர் அமைக்க வேண்டும் என பெற்றோர்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். பம்மலில் அருள்தரும் முத்தாரம்மன் திருக்கோயிலில் ஆடி மாத திருவிழாவை முன்னிட்டு கூழ்வார்த்தல் மற்றும் கொதிக்கும் எண்ணெயில் கை வைத்து முருகன் சாமியார் பக்தர்களுக்கு ஆசி வழங்கினார். சென்னை அடுத்த பம்மல் அண்ணா நகரில் உள்ள அருள்தரும் முத்தாரம்மன் ஆலயத்தில் 18ஆம் ஆண்டு ஆடி மாத திருவிழாவை முன்னிட்டு அன்னதானம் கூழ்வார்த்தல் நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் எண்ணெய் வார்த்தல் மற்றும் வில்லுப்பாட்டுடன் நையாண்டி மேள இசை வாத்தியங்கள் முழங்க ஆலயத்தில் உள்ள முருகன் சாமியார் கொதிக்கும் எண்ணெயில் கை வைத்து பக்தர்களுக்கு தலையில் ஆசி வழங்கினார். நிகழ்ச்சிக்கான பகுதி சுற்றியுள்ள ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஆசி பெற்று சென்றனர். பெரம்பலூர் மாவட்டத்தில் பொதுமக்களின் வசதிக்காக 05 புதிய பேருந்துகளை போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் சிவசங்கர் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். பெரம்பலூர் மாவட்டத்தில் பொதுமக்களின் வசதிக்காக தமிழக போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் சிவசங்கர் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் பெரம்பலூர் பணிமனைக்குட்பட்ட 5 புதிய பேருந்துகளை பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக பெரம்பலூர் புதிய பேருந்து நிலையத்தில் கொடியசைத்து தொடங்கினார். நிகழ்வில் பெரம்பலூர் சட்டமன்ற உறுப்பினர் பிரபாகரன், பெரம்பலூர் கோட்டாட்சியர் சக்திவேல், அட்மா தலைவர் ஜெகதீசன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் ராஜ்குமார் மற்றும் அரசு அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர். விருதுநகர் தனியார் மண்டபத்தில் பாஜகவின் பூத் கமிட்டி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. விருதுநகர் தனியார் மண்டபத்தில் பாஜகவின் பூத் கமிட்டி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், தமிழக இணை பொறுப்பாளர் சுதாகர் ரெட்டி கலந்து கொண்டார். இக்கூட்டத்தில் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த 200 பேர் பாஜகவில் இணைந்தனர். அவர்களை அக்கட்சியின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் பொன்னாடை போர்த்தி வரவேற்பு அளித்து வாழ்த்து தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், வருகிற ஆகஸ்ட் 17ஆம் தேதி நெல்லையில் பாஜகவில் பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள் மாநாடு நடைபெறுகிறது என்று தெரிவித்தார்.
மதுரையில் மூவேந்தர் புலிப்படை சார்பில் மத்திய மாநில அரசுகள் ஆணவ படுகொலைக்கு சிறப்பு சட்டம் இயற்றிட வலியுறுத்தி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மதுரையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் அருகே உள்ள திருவள்ளுவர் சிலைக்கு முன்பு மூவேந்தர் புலிப்படை சார்பில் நிறுவன தலைவர் பாஸ்கர் தலைமையில் தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுகமங்கலம் கவின் படுகொலையில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்ய வலியுறுத்தி ஆணவ படுகொலைக்கு சிறப்பு சட்டம் மத்திய மாநில அரசுகள் இயற்ற வலியுறுத்தி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் 8:30 மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.